ரோசம் பெண்ணுக்கே உரிதான சொத்து. அதில் ஒன்றும் சளைத்தவளல்ல பொன்னுத்தாய். கிராமத்தில் பிறந்து வளர்ந்தவள் அருகிலுள்ள டவுனுக்கு வாக்கப்பட்டு வாழப்போனாள். அவள் மாமியாரின் குத்தலான பேச்சுக்கு பதிலுக்கு பதில் பேசுவதால் அவள் மாமியாரின் கோபம் அதிகமாகி, சோத்துக்கே வழியில்லாத குடும்பத்தில் பிறந்துட்டு இந்த ரோசத்துக்கு ஒன்றும் குறைச்ச இல்லை என்று அவள் மாமியார் வசைபாடுவாள். சோத்துக்கு வழி இல்லாமல் இங்கே வாழ வரல, நீங்கள் எப்படி என் மாமனார் கையால் தாலியை கட்டிக்கிட்டு இந்த வீட்டில் வாழ வந்தீங்களோ அதே மாதிரி தான் நானும் உங்கள் புள்ள கையால் கட்டின தாலியை கழுத்தில் போட்டுக்கிட்டு வாழ வந்திருக்கேன் என பதில் பேசினாள். அவள் மாமியார் பெருமூச்சு விட்டபடியே, அடியே நீ வாழ்றியே இந்த வீடு வாசல் எல்லாம் என் புருஷன் சம்பாதிச்ச சொத்துடி என சொன்னாள். அப்போ இது உங்கள் சொத்து இல்லை, என் மாமனார் சம்பாதிச்சது என் புருஷனுக்கு தானே சொந்தம், எனக்கும் அதில் உரிமை இருக்கு என்று சொல்லிவிட்டு தன் வேலையை கவனித்தாள் பொன்னுத்தாய். அவள் மாமியார் அவள் பேசும் வார்த்தையை சொல்லாமல் பொன்னுத்தாய் பேசியதை மட்டும் தன் மகனிடம் சொல்லி வைப்பாள். பொன்னுத்தாயின் புருஷன் அம்மா சொல்வதை மட்டும்தான் காதில் வாங்குவான். பொன்னுத்தாய் சொல்வதை காதில் வாங்கியும் வாங்காமலும் அவளை அடிக்கப் போவான். ஆமா, உன் அம்மா சொல்றது மட்டும்தான் உன் காதில் விழும், நான் ஏதாவது சொல்ல வந்தா உன் காதை அடைச்சிடுமே என்று பொன்னுத்தாய் கோபமாக பேசுவாள். அதற்கு அவன், என் அம்மா பெரிய மனுஷி, அப்படித்தான் பேசும், நீ பொறுத்துக்க தாண்டி வேணும் என்று மிரட்டுவான். என்னது பொறுத்துக்கணுமா? அதுக்கு வேற ஆளை பாரு, என்னைய தேவையில்லாம பேசுனா நானும் பேசதான் செய்வேன் என அவள் சொன்ன மறுநொடி பொன்னுத்தாயின் கன்னத்தில் ஒரு அடி விழுந்தது. இது இப்படித்தான் வந்து முடியும்னு எனக்கு தெரியும் என பொன்னுத்தாய் அழுதபடியே சாப்பிடாமல் தூங்கிவிடுவாள். அந்த வீட்டில் வாழ அவள் படும் பாடு நாயின் வாயில் மாட்டிய கந்தல் துணியை போன்றது. தினமும் இப்படியே அவள் வாழ்க்கை போனது. ஒரு நாள் பொன்னுத்தாய்க்கு மயக்கம் அதிகமாக வந்தது. அரசு மருத்துவமனைக்கு சென்றபோது மருத்துவர்கள் அவளிடம், நீ 3 மாத கர்ப்பமாக இருப்பதாக சொன்னார்கள். தன் முதல் குழந்தை வயிற்றில் கருவாக வளர்வதை நினைத்து அவளுக்கு ஆனந்த கண்ணீராய் வந்தது. இனிமேலாவது என் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும் என்று வீட்டுக்கு வந்தாள். வீட்டு வாசலில் அவள் மாமியார் நின்றாள். கர்ப்பமாக இருப்பதை மாமியாரிடம் சொல்லலாம் என நினைத்தாள். அதற்குள் அவள் மாமியார், வீட்டில் எம்புட்டு வேலை கிடக்கு, அதை பார்க்காம எங்கடி போய் சுத்திட்டு வர்ற என்று கேட்டதும் தன் ரோசத்தை முதல் முறையாக தன் வயிற்றில் வளரும் குழந்தையின் நலனுக்காக மயக்கமாக வந்துச்சு, அதான் ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வர்றேன் என்று கோபப்படாமல் சொன்னாள். தன் புருஷன் வந்ததும் கர்ப்பத்தை பற்றி சொல்லலாம் என ஆசையாக இருந்தாள். அவன் அன்று அதீத போதையில் வந்தான்.
அதனால் காலையில் சொல்லலாம் என முடிவெடுத்தாள். பொழுது விடிந்ததும் பொன்னுத்தாய் காலையில் எழுந்து கூட்டி கோலம் போட்டு சமையல் வேலைகளை பார்த்து கொண்டிருந்தாள். அவள் புருஷன் குளித்துவிட்டு சாப்பிட வந்தான். அவனிடம் நான் 3 மாத கர்ப்பமாக இருக்கிறேன் என்று சொல்லி முடிப்பதற்குள், இவ எவங்கிட்ட போய் புள்ளைய வயிற்றுல வாங்கிட்டு வந்தாலோ என வார்த்தையை கொட்டினாள். அவள் மாமியார் இந்த வார்த்தையை சொன்னதும் பொன்னுத்தாய் பத்ரகாளியின் கோபத்தை கடன் வாங்கியது போல் காய் நறுக்கும் அருவாமனையை எடுத்து மாமியாரின் கழுத்தில் வைத்து அழுத்தி, என் நடத்தைய சந்தேகப்பட்ட அறுத்து போற்றுவேன் என கண்களில் கோபம் கலந்த கண்ணீரோடு சொன்னாள். அவள் மாமியார் பயத்தில் அலறினாள். அப்போது பொன்னுத்தாயின் புருஷன் அவளை தலைமுடியை பிடித்து இழுத்து அடித்தான். 2 அடியை வாங்கியவள் அவன் கையை தடுத்து அருவாமனையை ஓங்கினாள். ஓ ஆத்தா என் நடத்தையை பற்றி தப்பா பேசுகிறா, அது உனக்கு தெரியலை, நான் அருவாமனையை ஓங்குனது உனக்கு தப்பா தெரியுதா என்று தன் புருஷனையும் மாமியாரையும் பார்த்து முறைத்துவிட்டு தன்னுடைய இரும்பு பெட்டியை எடுத்துக்கொண்டு, இந்த வீட்டுக்கு வாக்கப்பட்டு வந்ததுக்கு நல்லா வாழ வச்சிட்டீங்க என்று சொல்லிவிட்டு இந்த குடும்பம் எனும் கொடூரனிடமிருந்து தப்பித்ததாக நினைத்து அந்த வீட்டின் படி தாண்டினாள். தன் தாய் வீட்டிற்கு வந்தாள். தன் மகள் அழுகையும் கண்ணீரோடும் வருவதை பார்த்த பொன்னுத்தாயின் அம்மா, ஏமா என்னம்மா நடந்துச்சு என கேட்டாள். அங்கு நடந்தவற்றை அனைத்தையும் சொன்னாள். பொன்னுத்தாயை சமாதானப்படுத்தி அவள் புருஷன் வீட்டிற்கு அனுப்ப அவளுடைய அம்மா அப்பா முயற்சித்தனர். ஆனால் அதற்கு அவள் சம்மதிக்கவில்லை. உன் வயிற்றுல பிள்ளையோட புருஷனும் இல்லாமல் எப்படிம்மா வாழ முடியும் என்று கேட்டார்கள். நீங்கள் கவலைப்படாதீங்க, நான் பார்த்துக்கிறேன் என்று சொல்லிவிட்டாள். சில நேரம் தன் வாழ்க்கையை பற்றி பயப்படுவாள். ஆனாலும் அவள் நெஞ்சுரம் அவளுக்கு தைரியம் கொடுத்தது. 10 மாதம் கழித்து ஆண் குழந்தையை பெற்றெடுத்தாள். நல்ல வேளை ஆண் குழந்தை பிறந்தது. பெண் குழந்தையா பிறந்திருந்தா அதுவும் நாளைக்கு என்னைய போலவே கஷ்டப்பட்டிருக்கும் என சந்தோஷப்பட்டாள். தன் மகனுக்கு நல்ல பழக்கங்களை சொல்லிக் கொடுத்து வளர்த்தாள். பொன்னுத்தாயின் மகன் அம்மாவின் மீது அதிக பாசமாக வளர்ந்தான். அவள் மகனுக்கு 10 வயது இருக்கும்போது இரவு உறக்கத்திற்கு முன்பு ஏதாவது கதை சொல்லுமா என்று கேட்டபோதுதான் தன் வாழ்க்கையில் நடந்த இது அத்தனையும் கதையாக தன் மகனுக்கு சொன்னாள். இதன் 2ஆம் பாகம் தொடரும். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.